கஷ்டப்படுறாங்க. மதுப்பிரியர்கள்லாம் சாராயத்தை போட்டுட்டு அவங்க பண்ற அட்டகாசம் தாங்கலைங்க. அதனால இந்த டாஸ்மாக் இங்க இருக்கக்கூடாது, இந்த கடையை உடனே அப்புறப்படுத்துங்க அப்படின்ற மாதிரி அந்த ஏரியால இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாருமே ஒரு கோரிக்கை முன் வச்சிருக்காங்க. ஆனா அங்க இருக்கக்கூடிய ஒரு மதுப்பிரியர், அதுவும் ஒரு முதியவருங்க, அவர் என்ன சொல்றாருன்னா,
எனக்கு ஒயின் ஷாப் எடுக்கக்கூடாதுப்பா, நான் எங்கே போகிறது? இன்னைக்கெல்லாம் வேலை செய்கிறேன்.
நீ ஒயின் ஷாப் எடு, ஒயின் ஷாப் எடு, ஒயின் ஷாப் எடு, ஒயின் ஷாப் எடு.
ஏ நீ வராது போய். ஏ நீ ஒயின் ஷாப் கிட்ட எதுக்கு சொல்ற? நீ எதுக்கு சொல்ற? நாங்கள் வேலைக்கு போக சொல்கிறேன். எனக்கு அதுக்கு உன் வீட்டாண்ட கூட்டு போய் போய். ஒயின் ஷாப்பை ஒயின் ஷாப் வீட்டாண்ட கூட்டு போய் வாங்கண்ணா.
இந்த கடையை ஏன் எடுக்கிறீங்க? இந்த கடை இங்கதான் இருக்கணும். அப்புறம் நாங்க குடிக்கிறதுக்குலாம் எங்க போவோம்? எங்களை பார்த்தா மனுஷங்களா தெரியலையா? நாங்களும் இந்த அரசாங்கத்துக்கு ஓட்டு போட்டிருக்கோம் தானே, இந்த டாஸ்மாக் இங்க தாங்க இருக்கணும், இதை எடுத்தீங்கன்னா அவ்வளவுதான் அப்படின்ற மாதிரி சொல்ல அங்க இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாருமே அந்த முதியவரை ஓடு கட்டிட்டாங்க. அதாவது, ஏயா உனக்குலாம் கொஞ்சம் கூட அறிவில்ல, குடிக்கிறதுனா எங்கன்னா போய் குடி, ஏன் வீட்டு வாசல்ல டாஸ்மாக் இருக்கு இங்கதான் வச்சு குடிக்கணுமா, இந்த கடை இருக்கவே கூடாது அப்படின்ற மாதிரி அந்த பெண்களுக்கும் அந்த முதியவருக்கும் பெரிய வாக்குவாதமா போயிட்டு இருக்குங்க. ஆக மொத்தம் எங்களுக்கு லாபம் தான். என்ன இருந்தாலும் நாங்க எப்போலாம் நாங்க கடையவே திறக்கலனா கூட இந்த மது பிரியர்கள் பண்ற அட்டகாசத்துக்காக தயவு செஞ்சு கடையை திறந்துருங்க, இவங்கெல்லாம் பாவங்க அப்படின்னு சொல்றதுக்கு ஒரு கும்பல் இருக்கிற வரைக்கும் எங்க வாழ்க்கை நல்ல வாழ்க்கையா போகும். அதாவது.